நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, TNEB உடைய லேட்டஸ்ட் அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோ ஃபுல்லா. ஸோ என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 21ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் வந்து பாத்தீங்கன்னா சட்டசபை வந்து கூட்டம் நடந்துச்சு. அந்த சட்டசபையில வந்து TNEB, அதாவது மின்சாரத்துறை அப்டேட்ல வந்து இந்த ஒப்பந்த ஊழியர்கள், அந்த ஒப்பந்த ஊழியர்களுக்கான அந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்றது, 5000 கேங்மேன் வந்து கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேங்மேன்ல இருந்து உதவியாளர் பதவிக்கா வந்து பாத்தீங்கன்னா மாத்துறது. ஸோ இந்த 10,500 காலி பணியிடங்கள் அப்டேட்டு. ஸோ அதே மாதிரி ஒப்பந்த ஊழியர்களை வந்து நியமிக்கிறது, இந்த மாதிரி அப்டேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதோடைய வீடியோ கிளிப்பும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோலயே நம்ம வந்து இணைச்சிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சட்டசபையில வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களுடைய கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா TNEB சைட்ல இருந்து சட்டசபையில என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியணும்காக தான் இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ண சொல்றோம். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நம்பியில பண்ணாம அந்த வீடியோக்குள்ள போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம்.
நான் மிகவும் பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக போராடி வரும் மக்களின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்களெல்லாம் நான் அழைத்து பேசுவேன் என்று சொன்ன அந்த இனிப்பான செய்தி என்னுடைய காதுகளில் தேனாக இனிக்கிறது. அப்படி ஒரு நல்ல அரசை நடத்தி வருகிற நம்முடைய முதலமைச்சர் இந்த போராடுகிற மக்களை எல்லாம் அழைத்து பேசி அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மீண்டும் அழுத்தமாக நான் முதலமைச்சர் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன். மாற்றுத் திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஊதியத்தை ஒரு 3000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் 3000 வழங்கிட, 3500 வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தூய்மை பணியாளர்கள், சத்துணவு, அங்கன்வாடி, டாஸ்மாக், மக்கள் நலப் பணியாளர்கள், MRP செவிலியர்கள், சாலை பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், டெங்கு மலேரியா கொசு ஒழிப்பு ஊழியர்கள், மின்வாரியத்தில் பணிபுரியும் 10,000க்கு மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் அரசின் பல்வேறு துறைகளில் தொகுப்பூதியம், தினக்கூலி, ஒப்பந்த முறையில் பணிபுரியும் ஊழியர்கள் ஆகியோரின் பணி நிரந்தர கோரிக்கையை அரசு பரிசீலித்து நிறைவேற்றிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று மின்சாரத்துறையில் கேங்மேன் தொழிலாளர்களை உதவியாளர்களாக பணிமாற்றம் செய்தல், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உரிய காலத்தில் ஓய்வு கால பலன்கள், அகவிலைப்படி உயர்வு, ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்டு 9 மாதமாக வழங்கப்படாமல் இருக்கும் அரியர்ஸ் தொகை, மின் பேருந்தை அரசே ஏற்று நடத்துவது, கிராம ஊராட்சியில் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு அரசாணைப்படி அகவிலைப்படி வழங்குதல்.
சட்டசபையில அமைச்சர் பேசின முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்தலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆல்ரெடி 9,000 பேர் வந்து கேங்மேன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் 5,000 பேர் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சவங்களுக்கு பணி அமர்த்தணும் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒப்பந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு ஊழியர்களை வந்து பணி சுமை அமைக்க போறதா வந்து பேசியிருக்காங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா, கேங்மேன் பதவியிலிருந்து உதவியாளர் போஸ்டிங்கா வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்றதுக்காக அப்டேட்டை வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து மின்சாரத்துறையிலிருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கான அகவிலை வந்து இன்க்ரீஸ் பண்றதும், அதே மாதிரி ஆல்ரெடி வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கான அகவிலைப்படி இன்க்ரீஸ் அந்த கொடுக்கறத பத்தியும் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 10,200 காலி பண்ணிட்டுங்க ஆல்ரெடி வந்து அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸா வந்து போயிட்டு இருக்குது. அதோட அப்டேட்டை பத்தியும் வந்து பேசியிருக்காங்க. இந்த அப்டேட்டை பத்தி தான் இந்த சட்டசபையில வந்து பேசின முக்கியமான அப்டேட். இதுதான் நம்ம இந்த வீடியோ கிளிப் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பஞ்ச் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணி வச்சுங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெலடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்ககிட்ட நீங்க கேட்கலாம். So thank you friends, thank you so much. All the best for your career.